தல வரலாறு.
மாகறல் தொண்டை நாட்டுத் தலம். காஞ்சிபுரத்திலிருந்து செல்லலாம். காஞ்சிபுரம் உத்திரமேரூர் வழி மோரிக்கை பேருந்து பாதையில் உள்ள தலம். காஞ்சிபுரத்திலிருந்து இவ்வூர் வழியாக உத்திரமேரூருக்கு பேருந்து செல்கிறது. செய்யாற்றின் கரையில் உள்ள ஊர். சாலை ஓரத்திலேயே கோயில் உள்ளது. சிறிய அழகான கோவில். நன்கு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்திரன் வழிபட்ட தலம். ராஜேந்திர சோழனுக்கு இறைவன் பொன் உடும்பாக தோன்றி அவன் துரத்த புற்றில் ஓடி ஒளிந்து பின் சிவலிங்க வடிவமாக வெளிப்பட்ட தலம் உள்ளது. சுயம்புமூர்த்தி தீர்த்தம். தலமரம் எலுமிச்சை. இறைவனுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் அடைக்கலம் காத்த நாதர், மகம் வாழ்வித்தவர், உடும்பீசர், பாரத்தழும்பர், புற்றிடக் கொண்டார், நிலையிட்ட நாதர், மங்களம் காத்தவர், பரிந்து காத்தவர், அகத்தீஸ்வரர் முதலியனவாகும். மாகரம் உடும்பு, மாகரலீஸ்வரர் என்ற பெயரே மக்கள் வழக்கில் உள்ளது. மாகரன் மலையன் என்னும் இரு அசுரர்கள் வழிபட்ட தலம். இத்தலத்திற்குரிய பல விநாயகர் பொய்யா விநாயகர். ஊருக்கு அப்பால் செய்யாற்றின் கரையில் உள்ள மண்டபத்தில் இவர் உள்ளார். இங்கு திங்கட்கிழமை தரிசனம் விசேஷமாக சொல்லப்படுகிறது. மக்கட்பேறு வேண்டுவோர் இங்கு அங்க பிரதட்சணம் செய்யும் வழக்கம் முன்காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சம்பந்தர் பாடல் பெற்றது. இப்பதிகம் வினை நீக்கும் பதிகம் என்னும் சிறப்புடையது. இத்தலம் தொடர்பாக கிடைத்த செவி வழி செய்தி வருமாறு: ராஜேந்திர சோழ மன்னனுக்கு நாடோறும் இங்கிருந்து கோயிலில் இருந்த பலா மரத்திலிருந்து பலாப்பழம் ஒன்று அனுப்பப்பட்டு அது வழியில் தில்லையில் நடராஜ பெருமானுக்கு நிவேதனம் செய்யப்பட்டு பின்பு மன்னனுக்கு பிரசாதமாக தரப்பட்டு வந்தது. காலப்போக்கில் இக்கோயிலில் பணி செய்தோர் இம்மரத்தை தீயிட்டு அழித்துவிட்டனர். பலாப்பழம் வராதது அறிந்த மன்னன் ஆள் அனுப்பி செய்தி அறிந்தான். அவர்களை தண்டிக்க எண்ணினான். ஆனால் கோயில் பணியாளரை தண்டித்தல் ஆகாது என்று எண்ணி அவர்கள் அனைவரையும் இரவோடு இரவாக ஊரை விட்டு அழைத்துச் சென்று மறுநாள் பொழுது விடியும் இடத்தில் பொழுது விடியும் இடத்தில் விட்டுவிடுமாறு உத்தரவிட்டான். அவ்வாறே அவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டு விடப்பட்ட ஊர் திருத்தணிக்கும் திருவள்ளூருக்கும் இடையில் விடிமாகறல் என்று வழங்கப்படுகிறது. கோயிலுக்கு செல்லும் புதியதாக கட்டப்பட்டுள்ள 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கிலிருந்து வரவேற்கிறது. உட்புகுந்தால் விசாலமான இடம். கோயில் தூய்மையாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. துவஜஸ்தம்பம், அதன் முன்னால் உயர்ந்த பலிபீடம். பலிபீடத்தின் முன் விநாயகர் காட்சி தருகிறார். ஆம், எழுந்தருளும் நாற்கால் மண்டபம் உள்ளது. வெளிப்பிரகாரம் விசாலமானது. வலமாக வந்து படிக்கட்டுகளை ஏறி விநாயகரையும் கடந்து உட்புகுந்தால் நேரே மூலவர் காட்சி தருகிறார். வலமா வரத் தொடங்கும் நாம் இடப்பால் உள்ள ஆறுமுக பெருமானை மயிலேறிய மாணிக்கத்தை தரிசிக்கலாம். பக்கத்தில் நால்வர் பெருமக்கள் தனியே புதியதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். இப்பிரதிஷ்டை ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரியா ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களின் பொன்விழா ஆண்டு பணிகளுள் இடம்பெற்று 1985 மார்ச்சில் நிறைவேற்றப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. வலமாக வரும் நாம் கருவறையில் உள்ள கோஷ்டமூர்த்தங்களை விநாயகர், சிறிய தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை முதலிய திருமேனிகளை தரிசித்தவாறே வலம் வரலாம். இடப்பால் வரிசையாக 63 திருமேனிகள், விநாயகர் சந்நிதி, சுப்பிரமணிய சந்நிதிகள், தலமரம் எலுமிச்சை தழைத்து உள்ளது. ஆலய விமானம் கஜப்பிரஷ்ட அமைப்புடையது. நடராசர் சந்நிதியை தரிசித்து எதிர்ப்புறம் திரும்பினார் நவகிரக சந்நிதி. யானை மீது முருகன் அமர்ந்திருக்கும் அபூர்வ திருமேனி அழகுற காட்சி தருகின்றது. பள்ளியறை கடந்து பைரவரை வணங்கி அம்பாளை வலமாக வந்து படியேறி சென்றால் மூலவரை தரிசிக்கலாம். சதுர பீடம் உடும்பு வால் போன்ற அமைப்பில் சிறுத்த வடிவில் சிவலிங்கம், உற்சவ திருமேனிகள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. அம்பாள் சந்நிதி நின்ற திருக்கோலம். திருப்பனந்தாள் ஸ்ரீ காசி மடத்துக்கு கட்டளை சிவசிவ ஒளி மண்டபம் உள்ளது. திறமுறை பாராயண கட்டளை நித்தம் காலை மாலை நடைபெறுகிறது. கோயில் உள்ளேயும் இக்கோயிற்பதிகம் சலவைக்கல்லில் திருப்பனந்தாள் ஸ்ரீ காசி மடத்தினரால் பொறித்து பதிக்கப்பட்டுள்ளது. வெளிப்பிரகாரத்தில் திருமண மண்டபம், வாகன மண்டபம், யாகசாலை முதலியவை உள்ளன. ஆண்டுதோறும் மாசி மகத்தில் 10 நாட்களுக்கு பெருவிழா சிறப்பாக நடைபெறுகின்றது. இதன் பரம்பரை அறங்காவலராக இருந்து வருபவர் வேலூர் பாங்கர் திரு MD Nataraja Mudaliar அவர்கள். சேலம் சுப்பராய பிள்ளை என்பவர் தம் உடலில் இடுப்பின் கீழ் செயலற்று போக எல்லா வகை மருத்துவமும் செய்து பயனின்றி போக திருமுறையில் கயிறு சாத்தி பார்த்து இத்தலப்பதிகம் வர இங்கு வந்து தங்கி நாடோறும் இறைவனை வழிபட்டு தலப்பதிகத்தை பாராயணம் செய்து சில காலம் வாழ்ந்து இப்பெருமான் அருளால் உடல் பூரண குணம் பெற்று திரும்பினார். இந்நிகழ்ச்சி அண்மை காலத்தில் நடைபெற்றதாகும். இப்பகுதியில் உள்ள சமய அன்பர்கள் அனைவரும் இதை அறிவர். 1971இல் கும்பாபிஷேகம் நடத்தப்பெற்றுள்ளது. கல்வெட்டில் இத்தலம் சயங்கொண்ட சோழ மண்டலத்து பொற்கோட்டத்து மாகறல் நாட்டு மாகறல் என்று குறிக்கப்படுகிறது. குலோத்துங்க சோழன், சுந்தர பாண்டியன், விசயகண்ட கோபால தேவர் காலத்திய கல்வெட்டுகள் உள்ளன. கோயிலுக்கு நிலங்கள் விடப்பட்ட செய்திகள் இவற்றில் குறிக்கப்படுகின்றன. வீங்கு விளை கழனி மிகு கடசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மாங்களொடு நீர்க்கொடிகள் மாடமலி நீடு பொழில் மாகறல் உளான் கொங்கு விரி கொன்றையாடு கங்கை வளர் திங்கள் அணி செஞ்சடையினான் செங்கண் விடை அண்ணல் அடி சேர்பவர்கள் தீவினைகள் தீருமுடனே கடைகொள் நெடுமாட மிகு ஓங்கு கமழ் மீதிமலி காழியவர்கோன் அடையும் வகையறாப் பரவி அரணை அடிகூடு சம்பந்தன் உரையாடல் மடைக்கொள் புனலோடு வயல்கூடு பொழில் மாகறலும் புகான் அடியையே. இது சம்பந்தர் பாடிய பாடல்.
திருச்சிற்றம்பலம். சாதாரி.